வணக்கம். யாகாவர் ஆகினும் நாகாக்க காவாக்க சோகாப்பர் சொல்லிழுக்கப்பட்டு யாராக இருந்தாலும் தன் நாவை அடக்கி பேசுதல் வேண்டும். இல்லை என்றால் சொல் குற்றத்திற்கு ஆளாவி துன்ப நிலைக்கு ஈடுபடுவோம் நாம். நானோ மதிவதனாபுரி நாட்டை ராஜேந்திர மன்னன் என்ற பெயர் பெற்று சீரும் சிறப்போடு ஆட்சி புரிந்து வருகிறேன். அப்படி இருக்க எனக்கு முன்னதாக வரக்கூடிய காவலர்களை காணவில்லை.
வாழ்க மன்னவர், வாழ்க மன்னவர், வாழ்க மன்னவர், வாழ்கவே. வாழ்க மன்னவர், வாழ்க மன்னவர், வாழ்க மன்னவர், வாழ்கவே.
ஓட்டோட்டமா ஓடி வந்தீங்க.
ஆமா,
ரெண்டு பேர் கரத்திலே பல மலர் மாலை எடுத்துட்டு வந்தீங்க.
ஆமாங்க எஜமா.
என் கழுத்துல தான் போடுவீங்கன்னு நினைச்சேன். நீங்க இருவரும் மாத்தி மாத்தி போட்டீங்களே, என்ன காரணம்?
எஜமா தப்பா நினைச்சுக்காத, உங்களுக்கு நிறைய எதிரி பங்காளிலாம் இருப்பானுங்க. மைனா இப்ப மாலையில தான் குண்டே வைக்கிறானுங்களே.
மாலையில தான் குண்டு வைக்கிறாங்க.
ஆமா, நான் வந்து உங்களுக்கு போடும் இந்த குண்டு வந்து இங்க நிக்கும்.
ஏய், எங்க?
இல்ல எஜமா, போட்டா இப்படி வந்து நிக்குதுல, அதனால அந்த குண்டு வந்து அங்க நிக்கும். அங்கதான் பாம்பு வைக்கிறானுங்க. உன் பேப்பர்ஸ்ல டமால் ஆயிடுச்சுல.
ஆமா, எனக்கு முன்னதாக வரக்கூடியவன் இன்று ஏன் காலதாமதம்?
ஓ ஆமா எஜமா, ஏன் காலதாமதம் கேக்குற?
எஜமா, ஏன் காலதாமதம் கேக்குறீங்க?
ஆமா,
வர வெயில ஒருத்தன் கேட்டான் என்கிட்ட, 10 தொட்டில, ஒரு தொட்டில 10 மீன்,
ஒரு தொட்டில 10 மீன்கள்.
அந்த 10 மீன்ல ஒரு மீன் செத்து போச்சு, மீதி எத்தனை மீன் இருக்கும்?
ஏய், ஒரு தொட்டியானது அதில் 10 மீன்கள் இருக்கிறது.
ஆமா எஜமா, ஆமா எஜமா.
அதிலே ஒரு மீன் இறந்து விட்டது. மீதி எத்தனை மீன் இருக்கும் என்று கேட்கிறாய்.
எத்தனை மீன் இருக்கும்?
அதில் 9 மீன் தான் இருக்கும்.
அது எப்படி 9 மீன் இருக்கும்?
ஏண்டா 10 மீன் இருக்குது, 10 மீன்ல ஒரு மீன் இறந்துருச்சு. மீன் 10 மீன் தான், 9 மீன் தான் இருக்கும்.
10 மீன் செத்து போன மீன் தொட்டில் தானே இருக்குது, 10 மீன் தான் இருக்கும்.
விடு எஜமா, சும்மா சரியான சோனியாகிறான் இந்த ஆளு கூட.
காவலா?
வெக்க போடுறா இது சொன்ன.
விடு எஜமா. எஜமா என்னையா காலதாமதம் கேக்குற? உங்களை பார்க்கலாம் தான் விறுவிறுப்பா வந்தேன்.
பார்க்கலாம் வேகமா வந்தேன்.
நேரா போன செஞ்சி பஸ் ஸ்டாண்டு, அங்க பார்த்தா பஸ்ஸே காணோம் ஒண்ணு கூட. நானும் நின்னு நின்னு பாக்குறேன், ஒரு பஸ் கூட காணோம். அப்புறம் பார்த்தா பொறுமையா ஆடி அசந்து வந்து ஆமா மாரி அந்த வண்டி வந்து நிச்சு பாரு. அந்த வண்டியில ஏறி போய் பார்த்தா எல்லாம் ஈமிக்கிற மாரி முச்சுன்னுக்குறாங்க.
எதுக்குடா?
பஸ் உள்ள சீட்டு இல்ல, நின்னு கிடக்குறாங்க. நான் பண்ண டிரைவர் பக்கத்திலே ஒரு சின்னதா இடம் இருந்துச்சு. அது போய் எலி உக்கார மாதிரி தான் இருக்குது. அந்த கேப்ல போய் நான் நின்ட்டேன். நின்னு பார்த்தா பெருசா தாமால் தட்டு மாரி இருக்குது.
தாமால் தட்டு மாதிரி இருக்குதா?
ஆமா எஜமா. அது என்ன பண்றாரு கேளு. இப்படி ஆட்டுறாரு, இப்படி ஆட்டுறாரு, இப்படி ஆட்டுறாரு, இப்படி ஆட்டுறாரு.
ஏய், அது தாமால் தட்டாடா இது?
என்ன எஜமா?
சரி.
சரிங்க. அது விட்டுரு. அது பக்கத்துல ஒரு சாமான் பெசுக்குது.
என்ன இருக்குதுங்க? எவ்வளவு பெருசா என்ன இருக்கு?
அது என்னன்னு கேக்குற? பக்கத்துல பார்த்தா கெடபார மாதிரி நின்னுக்குது.
டேய், கீர் ஸ்டிக்கடா இது.
அது என்ன பண்றாரு கேளு. இப்படி ஆட்டுறாரு, இப்படி ஆட்டுறாரு, இப்படி ஆட்டுறாரு, இப்படி ஆட்டுறாரு.
கீர் போட்டாதான் வண்டி நகரும்.
பஸ்ல இருக்கிறவங்களுக்கு யாருக்குமே அவர் ஹெல்ப் பண்ணல பழகுது. அந்த மாதிரி தோணல. நான் பண்ண, அடடா இவரு இவ்வளவு கஷ்டப்படுறாரு, அதை புடிங்கங்கம்மா அவர் கையில குத்துருவோன்னு
புடிங்கினா வண்டி எப்படா போகும்?
எஜமா ரெண்டு ஆட்டு ஆட்டி கையில குத்துட்டேன் பாரு. அப்புறம் நான் ட்விஸ்டே.
என்னாச்சு?
வண்டி பார்த்தா புளியாமத்துல போய் முட்டி நிக்குது.
அப்புறம் அப்புறம்
அதுக்கப்புறம் நானா பண்ண பாரு, பஸ்ஸை கூட்டு போய் ஹாஸ்பிட்டல்ல விட்டு ஆளுங்களை கூட்டு போய் மெக்கானிக் செல்ல விட்டு வந்துட்டேன்.
பஸ் எங்க எடுத்துன்னு விட்டா?
ஹாஸ்பிட்டல்ல ஆளுங்களை கூட்டு போய் மெக்கானிக் செல்ல விட்டேன்.
மக்கள் டேய், அடிப்பட்டவங்கள மருத்துவமனையில சேர்க்கணும்.
நான் பண்ணது தப்பா?
அடிப்பட்ட வண்டியை மெக்கானிக் செட்ல சேர்க்கணும்.
அப்படியா?
மாத்தி மாத்தி சேர்த்து தான் சைக்கிள் சுத்தி வந்துக்கிறீங்க. கவலா, எனக்கென்று ஒரு மகன்.
ஓ ஆமா எஜமா.
அவன் பெயரோ சிவமணி.
ஆ
சிறு வயதாக பிள்ளையாக இருக்கும் பொழுது அவனுடைய தாய் இறந்து விட்டாள்.
ஆமா எஜமா. ஆ
அன்று முதல் இன்று வரை எந்த ஒரு குறையும் இல்லாமல் அவனை வளர்த்து ஆளாக்கி விட்டேன்.
ஆ ஆமாங்க எஜமா. ஆமாங்க எஜமா.
அவனோ அயல் நாடு சென்றான், பட்டப்படிப்பை முடித்து விட்டான்.
சென்றார். ஆமா எஜமா.
இப்பொழுது நமது தாயகம் வந்து கொண்டிருப்பதாக தகவல் வந்திருக்கிறது.
ஆஹா ஆமா எஜமா.
ஆகவே தக்க வரவேற்போடு அழைத்து வர வேண்டும்.
அப்படியா சொல்லிட்டா?
ஆமா,
சரி விடு எஜமா, பண்ணிட்டா போதியா?
சீக்கிரம் புறப்படுங்கள்.
நம்ம புள்ள தானே வந்தா, பாத்துக்கலாம் விடு.
யார் புள்ள?
ஆமா எஜமா, நம்ம புள்ள தானே வருது.
எஜமா எதுமா விட்டுரு. அத்தா எங்கேயோ பானை விட்டு கிடக்குற மாதிரி விட்டு கிடக்குறான் பாருப்பா. Dub dub dub. என்ன எஜமா?
வரவேற்பு மிக சிறப்பாக இருக்க வேண்டும்.
ஆமா எஜமா. சரி.